Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுத்தமிழ் பகுதியிலேருந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group two, group four மற்றும் T N U S R B police மற்றும் எஸ்ஐ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க இப்போ நம்ம கொஸ்டினுக்குள்ளே போகலாம். கொஸ்டின் ஒன், அகர வரிசைப்படி சீர் செய்க. அதாவது நாடகம், கேள்வி, சூரியன், தண்ணீர். இதை வந்து நீங்கள் கரெக்டான அகர வரிசைப்படி எந்த ஆப்ஷன் கரெக்டு அப்படின்னு கண்டுபிடிங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி, சூரியன், தண்ணீர், நாடகம். கொஸ்டின் டூ, பிறமொழி சொற்கள் நீங்கிய தொடர் எது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து பிறமொழி சொற்கள் நீங்கிய தொடர் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கடைத்தெருவில் சில பொருள்களை வாங்கச் சென்றோம். கொஸ்டின் த்ரீ, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த சொற்றொடர் வந்து கரெக்டானது அப்படின்னு கண்டுபிடிங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நன்றாக படித்ததால் தேர்ச்சி பெற்றான். கொஸ்டின் ஃபோர், ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை எழுதுக. அதாவது மாதமும் டேஷ் பொழிந்தால் பஞ்சம் நீங்கும். இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மாரி, அதாவது மாதமும் மாறி பொழிந்தால் பஞ்சம் நீங்கும். மாறினா மழை. சரிங்களா? கொஸ்டின் ஃபைவ், பொறுத்துக. இதை வந்து நீங்கள் கரெக்டாக பொறுத்துங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மூணு ரெண்டு நாலு ஒன்று இதான் வந்து கரெக்டான ஆன்சர். கூல வீதி அப்படின்னா தானியம், அறுவை வீதி அப்படின்னா ஆடைகள், மறையவர் வீதி அப்படின்னா அந்தணர், பொன் வீதி அப்படிங்கிறது பொற்கடை. கொஸ்டின் சிக்ஸ், திருமுறைகள் நம்பியாண்டர் நம்பியால் தூக்கப்பட்டது. இது வந்து எவ்வகை வினைவாக்கியம் அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. செயபாட்டு வினை. திருமுறைகள் நம்பியாண்டர் நம்பியால் தூக்கப்பட்டது, இது வந்து செயபாட்டு வினை.
கொஸ்டின் செவன், எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர். இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். கொஸ்டின் எயிட், அகர வருஷப்படி தேர்ந்தெடு. அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து கரெக்டான அகர வருஷப்படி அமைந்த சொல் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தினகரன், தினத்தந்தி, தினபூமி, தினமணி, தினமலர். இதான் வந்து கரெக்டான ஆன்சர். கொஸ்டின் நைன், எண் பணிந்த என்பதன் பொருள். இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, எலும்பினை அணிந்த. எண்பணிந்த என்பதன் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா எலும்பினை அணிந்த. கொஸ்டின் டென், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த சொற்றொடர் வந்து கரெக்டு அப்படின்னு கண்டுபிடிங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தாய்மொழி வழியாக கல்வி கற்பதே சால சிறந்தது. இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். கொஸ்டின் லெவன், காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என்று பாராட்டியவர். இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பெரியார். காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என்று பாராட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார். கொஸ்டின் டுவெல், பெயர் சொல்லின் வகை அறிதல். அதாவது படித்தல், இது வந்து எந்த வகையான பெயர் சொல் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, தொழிற்பெயர். அதாவது படித்தல் லாஸ்ட்டில் இந்த அல் வந்திருக்குங்களா, அது வந்து தொழிற்பெயர். கொஸ்டின் தேர்ட்டீன், சிறுபாணாற்றுப்படையின் ஆசிரியர். ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நந்ததத்தனார். சிறுபாணாற்றுப்படையின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா நந்தத்தனார். கொஸ்டின் ஃபோர்டீன், அனலில் விழுந்த புழு போல் இவ்வுவமையால் விளக்கப்படும் கருத்து யாது? இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, துன்பம். அனலில் விழுந்த புழு போல் இவ்வுவமையால் விளக்கப்படும் கருத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா துன்பம்.
கொஸ்டின் ஃபிஃப்டீன், காமராஜரின் சிறப்பு பெயர்கள் பொருந்தாதது எது? அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து காமராஜரோட சிறப்பு பெயரில் பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சிவப்பு காந்தி. இது வராது. பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர் இது எல்லாமே வந்து காமராஜரோட சிறப்பு பெயர்கள். கொஸ்டின் சிக்ஸ்டீன், பெயர் சொல்லின் வகை அறிக. அதாவது பசுமை இந்த இது வந்து எந்த வகையான பெயர் சொல் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பண்பு பெயர். கொஸ்டின் செவன்டீன், சேற்றில் மலர்ந்த செந்தாமரை இவ்வுவமையால் விளக்கப்படும் கருத்து யாது? சேற்றில் மலர்ந்த செந்தாமரை இவ்வுவமையால் விளக்கப்படும் கருத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, குடிப்பிறப்பின் சிறப்பு. கொஸ்டின் எயிட்டீன், தமிழ்நாட்டின் சொத்து என்று பாரதியை அழைத்தவர். இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ராஜாஜி. கொஸ்டின் நைன்டீன், ஒருமை பன்மை பிழை இல்லாத தொடர் எது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து ஒருமை பன்மை பிழை இல்லாத தொடர் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மரங்களில் பழங்கள் பழுத்தன. இதான் வந்து கரெக்டான ஆன்சர். கொஸ்டின் டுவெண்ட்டி, கிராமிய கதைகள் என்ற நூலின் ஆசிரியர். ஒரு ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஓவியர் ராம்கி. கொஸ்டின் டுவெண்ட்டி ஒன், ஆங்கில சொல்லை நீக்குக. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து ஆங்கில சொல்லை நீக்குக எது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, இந்த உலகம் கணிப்பொறி உலகம். இதான் வந்து கரெக்டான ஆன்சர். கொஸ்டின் டுவெண்ட்டி டூ, கீழ்கண்டவற்றுள் கன்று என்ற இளமை மரபு பெறாதது. அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து கன்று என்ற இளமை மரபு பெறாதது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து கன்று என்ற இளமை பெ பேரே வந்து பெறாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா டி, அதாவது கழுதை வராது. மான் கன்று, எருமை கன்று, யானை கன்று இது எல்லாமே வந்து கன்று என்ற இளமை மரபு பெற்றது. சரிங்களா?
கொஸ்டின் டுவெண்ட்டி த்ரீ, ஒழுங்கான சொற்றொடரை எழுதுக. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து கரெக்டான சொற்றொடர் அப்படின்னு கண்டுபிடிங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. தமிழ் மொழியில் தனிச்சிறப்பு பெற்று விளங்கும் நூல் திருக்குறள். இதான் வந்து கரெக்டான சொற்றொடர். கொஸ்டின் டுவெண்ட்டி ஃபோர், திருச்செந்திற் கலம்பகம் என்ற நூலை இயற்றியவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் correct, Isana Desikar. Question twenty five, மரபு பிழை இல்லாத தொடரை கண்டறி. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து மரபு பிழை இல்லாத தொடர் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. முருங்கைக்கீரை பனை ஓலை. இதான் வந்து சரியான ஆன்சர். கொஸ்டின் டுவெண்ட்டி சிக்ஸ், இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ரா அரங்கநாதன். இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார்னா ரா அரங்கநாதன். கொஸ்டின் டுவெண்ட்டி செவன், ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை எழுதுக. அதாவது ஆண் ஆண், இது வந்து சரியான பொருள் எது அப்படின்னு கண்டுபிடிங்க கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து. இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஆண் அப்படின்னா பசு, மூணு சொல்லியின் ஆண்னா மனிதன். சரிங்களா? கொஸ்டின் டுவெண்ட்டி எயிட், கீழ்கண்ட நூல்களில் ஔவையார் எழுதாத நூல். அது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து ஔவையார் எழுதாத நூல் எதுன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வெற்றி வேட்கை. இது வந்து ஔவையார் எழுதலை. அதாவது நல்வழி, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் இது மூணுமே வந்து ஔவையார் எழுதிய நூல்கள். கொஸ்டின் டுவெண்ட்டி நைன், பொறுத்துக. அதாவது வினை மரபுக்கேற்ப நீங்கள் வந்து கரெக்டானது எதுன்னு பொறுத்துங்க.
இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நாலு ஒன்று ரெண்டு மூணு. அதாவது நெல் அப்படின்னா அரி, பழம் தின், மலர் கொய், காய்கறி சாரி நெல் அப்படின்னா தூற்று. சரிங்களா? இது வந்து இதான் வந்து சரியான ஆன்சர். நெல் அப்படிங்கிறது தூற்று, பழம் அப்படிங்கிறது பழம் தின், மலர் வந்து மலர் கொய், காய்கறி அரி. இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். கொஸ்டின் தேர்ட்டி, மரபு பிழை இல்லாத தொடரை கண்டறி. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து மரபு பிழை இல்லாத தொடர் எது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் வந்து நிறைய தடவை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சுவரில் எழுதாதே. இதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.